பாசிச பாஜக அரசை கண்டித்து தூத்துக்குடி மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முரளிதரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடியில் இன்று மாலை பாசிச பாஜக அரசை எதிர்த்து மாநகர மாவட்ட தலைவர் முரளிதரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் அறிவுறுத்தலின்படி காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்களை முடக்கிய பாசிச பாஜக அரசை கண்டித்தும் அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பாஜக அரசை எதிர்த்தும் நேஷனல் ரெக்கார்ட் பத்திரிகை மூலம் அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மீது பொய் வழக்கு போடும் பாசிச பாஜக அரசை கண்டித்து ஒருங்கிணைந்த தூத்துக்குடி மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்று மாலை வருமான வரித்துறை அலுவலகம் முன்பு காங்கிரஸ் மாநில துணை செயலாளர் A P C V Shanmugam, முன்னாள் எம்எல்ஏக்கள் டேனியல் ராஜ், சுடலையாண்டி ஆகியோர் முன்னிலையில் தூத்துக்குடி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முரளிதரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு, தெற்கு, மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.
இந்தியா முழுவதும் வேகப்படுத்தவில்லை என்று சொன்னால் கைது செய்து பார்ப்போம் என்று நம்மளுடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி அவருடைய கணவரை அமலாக்கத்துறை விசாரணை என்ற பெயரில் அழைத்து முதலிலே ராபர்ட் வதேராவை கைது செய்வதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக வழக்கை பதிவு செய்து அவர்களை கைது செய்து இந்தியா பற்றி எரிய வேண்டும். இந்தியா பற்றி எரிய வேண்டும் என்று சொன்னால் அப்படி ஒரு நிலை ஏற்படுகின்ற போது இன்றைக்கு மத்தியிலே ஆண்டுகின்றிருக்கின்ற ஒன்றிய அரசு கவிழ வேண்டும். இந்தியாவினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய முதலீட்டில் ஏற்படுத்திய நேஷனல் ஹெரால்டு என்ற பத்திரிகையின் மூலம் கிடைத்த வருவாயில் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு சொத்துக்களை வாங்கி இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய பராமரிப்பில் அந்த சொத்துக்கள் எல்லாம் டெல்லியிலே இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மூன்றாவது முறையாக இந்த இந்திய நாட்டினுடைய பிரதமராக பதவி இருக்கின்ற மோடி அவர்கள் காங்கிரஸ் கட்சியை இந்தியாவிலே அழித்து விட வேண்டும், காங்கிரஸ் கட்சி மீண்டும் உயிர் பெற்றுவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் பேரியக்கம் நாற்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இருந்து இன்றைக்கு நூத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று எங்களுடைய இளம் தலைவர், வருங்கால இந்திய நாட்டினுடைய பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பாராளுமன்றத்திலே வீற்றிருக்கின்றார்கள்.
எதிர்க்கட்சி தலைவராக பாராளுமன்றத்திலே ராகுல் காந்தி கேட்கின்ற கேள்விகளுக்கு பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மற்றும் அவருடைய அமைச்சருடைய சகாக்கள் அவர்களால் பதில் கொடுக்க முடியாத ஒரு இயலாத நிலையில இன்றைக்கு மோடி அரசு நாடாளுமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் மனதில் வைத்து இந்தியாவிலே காங்கிரஸ் கட்சியை முடக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையிலே மூலமாக வாங்கி குவிக்கப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி வேறு விதமாக கையாண்டு விட்டது என்று சொல்லி இன்றைக்கு எங்களுடைய தியாக தலைவி, இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்கள் மீதும் எதிர்கட்சி தலைவராக சிறப்பாக மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்ற எங்களுடைய வருங்காலத்தினுடைய இந்திய நாட்டினுடைய பிரதமர் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்த இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மீதும் இன்றைக்கு குற்றச்சாட்டை பதிவு செய்து இன்றைக்கு அவர்களை கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு மத்திய ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி அரசு திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதை கண்டித்து எங்களுடைய தலைவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கார்கே அவர்களும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சிறப்பாக வழிநடத்துகின்ற எழுச்சிமிகு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் இன்றைக்கு இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மாலை நான்கு மூன்று மணி முதல் இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க தூத்துக்குடியிலே தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பிலும் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பிலும் தூத்துக்குடியிலே உள்ள வருமான வரித்துறை அலுவலகம் முன்பு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி அவர்கள் இந்த போலியான பொய்யான வழக்கை உடனடியாக அவர்கள் திரும்ப பெற வேண்டும். E D, C B I, income tax போன்ற துறைகள் மூலம் எதிர்கட்சி தலைவர்களை மிரட்டினால் அது ஒருபோதும் நடக்காது. நாங்கள் வீறு கொண்டு எழுவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.